அந்த உத்தரவை எதிர்த்து Tasmac நிர்வாகம் மேல்முறையீடு செய்கிறது என்று சொன்னால் இந்த அரசு யாரோட நலனுக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் கேள்வி கேட்கிறோம். தொழிலாளர் நலன் காக்கும் அரசு என்று சொல்லக்கூடிய இந்த அரசு தானாக செய்ய வேண்டிய பணிநிரந்தர அந்த சட்ட நடவடிக்கை தொழிலாளர் ஆணையர் உத்தரவு பிறப்பித்தும் மாண்பு சென்னை உயர்நீதிமன்றம் Tasmac நிர்வாகத்துடைய மேல்முறையீட்டு வழக்கை தள்ளுபடி செய்த பிறகும் Tasmac ஊழியர்களை பணிநிரந்தரம் செய்யாமல் இருப்பது இந்த அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு வரோம். அதுபோன்று நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே மதுவிலக்கு அமைச்சர் அவர்கள் Tasmac ஊழியர்களுக்கு 2000 தொகுப்பூதியத்தில் உயர்வு அறிவித்தார். மாண்புமிகு அமைச்சர் சட்டமன்றத்தில் அறிவித்த அறிவிப்புக்கு மாறாக Tasmac நிர்வாக அதிகாரிகள் Tasmac ஊழியர்கள் கடந்த ஆண்டு தவறு செய்தார்கள், கடந்த ஆண்டு தவறு செய்தவர்களுக்கு இந்த 2000 ரூபாயில 1000 ரூபாய் குறைத்து கொடுப்பேன் என்று இன்றைக்கு Tasmac நிர்வாகம் சட்டமன்ற முடிவை அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இது இந்த அரசு Tasmac அதிகாரிகள் சட்டமன்றத்தை அவமதிக்கிற போக்கை அனுமதிக்கிறதா என்று நாங்கள் கேள்வி கேட்க விரும்புகிறோம். அதே போன்று இன்றைக்கு பில்லிங் சிஸ்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மத்திய அரசுடைய ரயில்டெல் என்ற நிறுவனம் மூலமாக ரூபாய் 294 கோடி முதலீட்டில் 12,000 டிவைஸ் வாங்கப்பட்டு இன்றைக்கு Tasmac கடைகளிலே பில்லிங் சிஸ்டம் கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நடைமுறையில் அது பிளாப் ஆகிவிட்டது. அரசாங்க Tasmac நிர்வாகம் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று நீதிமன்றத்திலே தன்னுடைய வாதமாக வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் Tasmac நஷ்டம் என்று போலி கணக்குகளை காட்டி நீதிமன்றத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. Tasmac நிர்வாகம் நஷ்டத்தில் இயங்குகிறது என்பதை எந்த பொதுமக்களை ஏற்றுக்கொள்வார்களா? ஆண்டுக்கு 45,000 கோடி, 48,000 கோடி, 50,000 கோடி என்று தமிழ்நாட்டு மக்கள் குடித்து கொடுக்கிற பணம் எங்க போகிறது? நஷ்டம் என்று சொன்னால் யாரால் நஷ்டம்? அதிகாரிகள் நஷ்டமா? விற்கிற இந்த ஊழியர்களால் நஷ்டமா? அல்லது அதிகாரிகளுக்கு மீறி Tasmac நிறுவனத்தில் பணம் வேறு வகையில சட்டவிரோதமாக எங்க செல்கிறதா? அதான் அமலாக்க பிரிவு இன்றைக்கு Tasmac நிறுவனத்தில் சோதனை நடத்தியிருக்கிறது. Tasmac வர வேண்டிய பணம் வேறு நபர்களுக்கு போகிறது என்ற சட்டவிரோத பண பரிமாற்றம் நடக்கிறது என்ற அடிப்படையில் இன்றைக்கு அமலாக்க பிரிவு சோதனை நடத்தியிருக்கிறது. ஆக மக்களுடைய அந்த வரி பணம் அரசாங்கத்துக்கு முழுமையாக சேரவில்லை.
தொடர்ந்து Tasmac நிர்வாகம் நஷ்டம் நஷ்டம் என்று சொல்லுகிறது என்று சொன்னால் எதில நஷ்டம்? ஏன்னு சொன்னால் மது உற்பத்தி செய்வது அரசாங்கம் அல்ல, தனியார் முதலாளி. தனியார் முதலாளி கிட்ட வாங்குற மது பாட்டில் அதனோட அடக்க விலை 10 ரூபா 15 ரூபா. அரசாங்கம் கிட்டத்தட்ட 280 மடங்கு வரி விதித்து 140 ரூபா 150 ரூபா விற்கிறீங்க. 10 ரூபா பொருள் 140 ரூபாய்க்கு விற்கிறேன்னா எங்க நஷ்டம் வருது? ஆக வரி வருவாய் மூலம் அரசாங்கம் பின்வழி வாசலாக அரசாங்கம் எடுத்துக்கொண்டு Tasmac நிறுவனத்துக்கு நஷ்டம் என்று பொய் கணக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. இதே போன்று Tasmac பணியாளர்களை போன்று அரசாங்கத்துடைய இதர விற்பனை பிரிவுகள், தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷன் அது அரிசி பருப்பு விற்குது, ஆவின் நிறுவனம் பால் விற்குது. அந்த தொழிலாளிக்கெல்லாம் காலமுறை ஊதியம், அடிப்படை சம்பளம் பஞ்சப்படி கொடுக்குறீங்க. ஆனா பாட்டில் விற்கிறவனுக்கு தொகுப்பூதியன்றீங்க. எத்தனை ஆண்டுகள்? 22 ஆண்டுகள் ஆக பிறகும் நீங்க தொகுப்பூதியம் தொகுப்பூதியம் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ஆயிரக்கணக்கான வழக்குகள் Tasmac நிறுவனத்தின் மீது தொடரப்பட்டிருக்கு. பொதுநல வழக்குகள், இந்த ஊழல் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை எதிர்த்து அரசாங்கத்துடைய வேறு எந்த நிறுவனத்திலும் இப்படி வழக்குகள் சந்திக்கல. ஆனா Tasmac நிர்வாகம் தினசரி வழக்குகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் சட்டத்தை மீறி நடந்து கொண்டிருக்கிறது பொதுநல வழக்குகள். ஆக Tasmac நிர்வாகம் ஒரு அரசு நிறுவனமாக செயல்படும் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த அடிப்படையில் நாங்கள் முன்வைத்திருக்கிற 15 அம்ச கோரிக்கையின் மீது முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தி அந்த உண்ணாவிரத அறநிலை போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தின் இடையிலே நாங்கள் உள்துறை மதுவிலக்கு கூடுதல் தலைமைச் செயலாளர்களை சந்திக்க இருக்கிறோம். முதலமைச்சர் தனி செயலாளரை சந்தித்து அவருடைய கோரிக்கைகளை நாங்கள் அவர்களிடத்திலே கொடுக்க இருக்கிறோம். அது மீது நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த உண்ணாவிரத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இந்த கோரிக்கை நிறைவேறாவிட்டால் அடுத்த கட்டமாக டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய கோரிக்கையோடு இணைந்து வரக்கூடிய சங்கங்களை இணைத்து வலுவான போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடுவோம் என்பதை அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க பேரு, பொறுப்பு?
திருச்செல்வன், பொதுச் செயலாளர், Tasmac ஊழியர் மாநில சம்மேளனம்.